ஏனுங்கம்மா கூப்பிட்டீங்க?
அந்த பணங்கருக்கிட்ட கொத்து வச்சிருக்கிற எடுத்துக்கிட்டு வா.
என்ன பணம் கருக்கா?
ஆமாம், பணங்கருக்கிட்ட கொத்து வச்சிருக்கிற எடுத்துக்கிட்டு வா.
ஐயோ, பணத்தையும் காணா கருக்கையும் காணா. இந்த ஏதாவது காட்டுக்குள்ள பணமும் இது இருக்குமா நான் கேட்குறேன். இந்த அம்மாவுக்கு வர வர புத்தி பேதலிச்சு போச்சு. பணம் பணம்னா ஏதாவது தண்ணி வாயிற காட்டுல போய் பணத்தை போட்டு வச்சிருப்பாங்களா? இதுல கருக்கு எது பணம் எது என்னமே தெரியல.
கவிதா, இன்னைக்கு வந்தேன்னா நான் இருக்கிற கடுப்புல என்ன செய்வேன்னு தெரியாது. பணங்கருக்கிட்ட கொத்து வச்சிருக்கிற மரியாதையை எடுத்துக்கிட்டு வாமா. என்னை சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காத.
ஏங்கம்மா?
ஏமா
பணங்க இருக்கு பணங்க இருக்குன்னா என்னம்மா அர்த்தம்?
இப்போ நான் வந்து பணங்கருக்கு காட்டிட்டு நான் ஓடி போயிடுறியா?
சரி வாங்க.
வந்து பணங்கருக்கு காட்டி நாலப்போ அப்பயே விட்டுருவாமா, தெரிஞ்சுக்க. இன்னைக்கு இருக்கிற வெறியில் இதுக்கு பேர் தான் பனங்கருக்கு, புரியுதா? பெருசானா பனைமரம், இத்தினூன்னு இருக்கிறது பனங்கருக்கு, அது தெரியுதா?
இதுக்கு பேரு பணம் கருக்கு.
ஆமாம், இதுக்கு பேர் தான் பனங்கருக்கு. பாரு, அதில் வச்சது வச்ச வாக்கில் அந்த பொருள் இருக்குது இல்லையான்னு பாரு.
ஐயோ, எனக்கு கிறுக்கே புடிச்சிட மாட்டிருக்குது. பனை மரத்தை பணம் கருக்குங்கிறீங்க. வர வர என்னைய கிறுக்காக்கிடுவீங்க. நான் போயிட்டு வரேன் ஜாமி.
போ, அப்படியே திரும்பி போ.
உங்களோட எல்லாம் இருக்க முடியாது.